இன்றைக்கி கோதுமை, ராகி இதெல்லாம் சேர்த்து சத்து மாவு தயார் செஞ்சு அதில் கஞ்சி தயார் செஞ்சுருக்கேன். அதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. சத்து மாவு செய்யறதுக்கு 2 கிலோ கேழ்வரகு எடுத்துட்டுருக்கேன். இதை 15 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ராகியில் சில சமயம் கல் இருக்கும், அதனால் இதை 2 தடவை களைஞ்சி கல்லெல்லாம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி துணியில் போட்டு முதல்ல வடிகட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் இதை மூட்டையாக கட்டி வச்சிட்டோம்னா அது ஒரு 24 ஹவர்ஸில் சின்ன சின்ன முளையாக வரும். இதில் அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி மூட்டையாக கட்டி வைக்கும்போது இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும். இதை உயரமான இடத்துல கட்டி வச்சிட்டோம்னா ஒரு 24 மணி நேரத்தில் நல்லா முளை வந்துடும். நான் 48 மணி நேரம் முளை கட்டி வச்சுருந்ததுனால இந்த மாதிரி பெருசு பெருசாக முளை வந்திருக்கு. 24 மணி நேரம் வச்சாலே போதும். அன்றைக்கி என்னால் செய்ய முடியல அப்படிங்கிறதுனால அதை அப்படியே வச்சுருந்தேன். ஆனால் சின்ன முளையாக இருந்தால் கூட நல்ல அதில் சத்து இருக்கும். அதனால் 24 மணி நேரம் வச்சா போதும். அதுக்கப்புறம் எடுத்து வறுத்துக்கலாம். இந்த மாதிரி முளை வந்த ராகியை ஃபேன் கீழே நம்ம போட்டு ஒரு 6 மணி நேரம் காய வைக்கணும். வெயிலில் வைக்கக்கூடாது. இது காஞ்சப்புறம் நம்ம எடுத்து வறுக்க ஆரம்பிக்கணும். ராகியும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் வறுக்கணும். எப்போவுமே வறுக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தா தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்திருக்கும். இல்லாட்டி மேலெல்லாம் கருகி போன மாதிரி ஆகிடும், உள்ளே பச்சை வாசனை அப்படியே இருக்கும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக செய்யணும். ராகியை 15 நிமிஷமாக வறுத்துட்டுருக்கேன். இப்போ நல்லா வாசனை வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வேறு கிண்ணத்தில் மாற்றிக்கணும். அடுத்ததாக கோதுமையை வறுத்துக்கணும். 2 கிலோ கோதுமை இதுக்கு தேவைப்படும். 2 கிலோ ராகிக்கு 2 கிலோ கோதுமை. அதை முதல்ல கல்லெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா வறுத்து எடுக்கணும். இது நல்ல குவாலிட்டி கோதுமைங்கிறதுனால நான் அப்படியே வறுக்கிறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். இதை வறுக்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷமாவது ஆகும். நல்லா கலர் மாறி வாசனை வரும். கொஞ்சம் லைட்டாக பொரியற சத்தம் கூட கேட்கும் நமக்கு. அது வரைக்கும் வறுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நான் வந்து அரை கிலோ தான் எடுத்துட்டு இருக்கேன் வறுக்கிறதுக்கு. 1 கிலோ ஒரே டைமில் போட்டும் வறுக்கலாம். அது கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுனால வறுக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆகுங்கிறதுனால அரை அரை கிலோவாக எடுத்து நான் வறுக்கிறேன் 4 தடவையாக. இந்த மாதிரி ப்ரௌன் கலராக ஆற வரைக்கும் வறுக்கணும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வேறு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். அரை கிலோ பொட்டுக்கடலை எடுத்துட்டு இருக்கேன். இது வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்தா போதும், ஒரு 5 நிமிஷம் வறுத்தா போதும். கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும், வாசனையும் வரும் நல்லா, அது வரைக்கும் வறுக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். புழுங்கல் அரிசி ஒரு அரை கிலோ வறுத்து அதில் சேர்க்கணும். புழுங்கல் அரிசி இல்லைங்கிறதுனால நான் இட்லி அரிசி சேர்க்குறேன். இட்லி ரைஸ் கூட சேர்க்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேன். கலர் வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் இதை வறுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறினா போதும். வாயில் போட்டு பார்த்தா கொஞ்சம் கரகரப்பாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அரை கிலோ ஜவ்வரிசி எடுத்துட்டு இருக்கேன். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் குறைச்சி வச்சிருந்து வறுக்கணும். இல்லாட்டி இது வந்து சீக்கிரமாக கருகி போயிடும். இது கொஞ்ச நேரம் வறுத்தப்புறம் பொரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். 20 நிமிஷம் வறுத்தேன் இதை. இப்போ வந்து 1-2 பொரிய ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் வாயில போட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கரகரப்பாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 200 கிராம் பாதாம் எடுத்துட்டுருக்கேன். அடுப்பை வந்து மீடியம் விட கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இதை வறுக்கணும். இது வந்து லைட்டாக சூடானா போதும். 500 கிராம் வரைக்கும் சேர்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு 2 கிலோ ராகி, 2 கிலோ கோதுமை, மீதி ஐட்டம் எல்லாம் சேர்த்து ஒரு 5 கிலோ வரைக்கும் வருது கணக்கு. அரை கிலோ பாதாம் கரெக்டாக இருக்கும். 5 நிமிஷம் தான் வறுத்தேன். இது வந்து நல்லா சூடு ஏறி எடுத்து இப்போது இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை எல்லாத்தையும் ஒரு பெரிய கிண்ணத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். சூடு ஆறினப்புறம் மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஆறினப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சாச்சு. இப்போ ரொம்பவே சத்தான சத்து மாவு ரெடி. இந்த சத்து மாவை ஈரமாகாமல் ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுருந்தோம்னா ரொம்ப நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல 2 மாதம் வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணோன்னா 5-6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும்.
இது வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இதை வந்து முதல்ல நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சம் கட்டி இல்லாமல் கலந்து வச்சிடலாம். இப்போது ஸ்டவ்வில் 300 ml தண்ணி வச்சுருக்கேன். அது கொதிக்கும் போது இந்த கலந்து வச்சுருக்கிற இந்த கஞ்சி மாவை அதோடு சேர்த்து கலந்து விட்டுடணும். இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போது இந்த கஞ்சி மாவை அதில் நம்ம கலந்து விட்டு செஞ்சோன்னா சீக்கிரமாகவே கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சப்பறம் நம்ம கஞ்சியை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கஞ்சி ரெடி ஆகிடும். மொத்தமாக நம்ம மாவை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு அப்படியே நம்ம கஞ்சி தயாரிக்கும் போது கொஞ்சம் டைம் ஆகும். பக்கத்துலேயே இருந்து நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். அதனால ஈஸியான முறையில் செய்யணும்னா முதல்ல தண்ணி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் செய்யணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சாலே போதும். முதல்ல நம்ம எல்லாம் நல்லா வறுத்து செஞ்சதுனால இதில் பச்சை வாசனை வராது. ஒரு 3 நிமிஷம் கொதிச்சப்பறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம் இதில். இப்போ கொதிக்க ஆரம்பித்ததும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு 3 நிமிஷம் கொதிச்சிருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஒரு 100-150 ml பால் சேர்க்குறேன்னா பால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேன். இதில் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வேணும்னா கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். பாலுக்கு பதிலாக உப்பும் மோர் சேர்த்து நம்ம அது அப்படியும் குடிக்கலாம். இந்த கஞ்சி மாவு தயாரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இருந்தாலும் எப்போ நேரம் கிடைக்கிறதோ இதை நம்ம செஞ்சு வச்சுட்டோன்னா டெய்லி இதை வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லா ஜீரணமாகும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.